விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் பணபலம் அதிகாரபலத்தையும் காட்டுகின்ற தேர்தல் முடிவாக பார்க்கின்றோம் என தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் பேட்டி. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் திருவாரூர் மாவட்ட செயலாளர் PRP Radhakrishnan இல்ல திருமண வரவேற்பு விழா திருவாரூர் அருகே பவித்ரமாணிக்கம் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடந்தது. விழாவிற்கு வருகை தந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய முடிவுகள் எதை காட்டுகின்றது என்றால் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் காட்டுகிறது. தொடர்ந்து இந்த தேர்தலிலே அதிகாரத்தால் பணபலத்தால் சாதாரண மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழலிலேயே இந்த தேர்தல் நடந்து முடிந்தது என்பது உண்மை நிலையே. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதனை சார்ந்த கூட்டணிகள் செய்த பல தவறான அணுகுமுறைகளை தாண்டி சுமார் 55,000 வாக்குகளுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமகவினுடைய வேட்பாளர் பெற்றிருக்கிறார் என்பது சட்டமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல செய்தி என்றே நான் கருதுகிறேன். இது போன்ற பணபலம் அதிகார பலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் அமையும். தேர்தலுடைய திமுக கூட்டணியினுடைய அணுகுமுறை, தங்களுக்குள் வைத்து கொண்ட கோட்பாடு, செயலாற்றிய முறை, இவைகளை பற்றி தேர்தல் ஆணையம் கவலைப்படவில்லை என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இது மக்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி.
இப்போ தமிழகத்தில் டெய்லி ஒரு கொலைங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு எந்த லெவலில் இருக்கு இப்போ தமிழகத்தில்?
நீங்கள் தமிழகத்தில் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் அச்சம் கொடுக்கும் வகையிலேயே இருக்கிறது. இதனை கட்டுப்படுத்த முடியாத அரசாக திமுக அரசு செயல்படுகிறது. இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த வேண்டும். இதை தொடர்ந்து தமாக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் கூறிக்கொண்டே இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு, விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், போதைப் பொருள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இதற்கிடையில் டாஸ்மார்க் கணக்கில்லாமல் கடைகள் பல நேரம் திறந்திருக்கிறது.
2026லயும் தமாக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தொடருமா சார்?
தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 வெற்றி பெறக்கூடிய நல்ல சூழலை கூட்டணியினுடைய கட்சிகள், அதனுடைய தலைவர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் இணைந்து மக்களை சந்தித்து அதற்கு வலு சேர்ப்போம்.
இப்போ திமுக எதிராக பேசுகிற யூடியூபர்லாம் அதிகமாக கைதாகும். இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் கூட கைதானார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதிகார வர்க்கத்தினுடைய உச்சக்கட்டம் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது.
இப்போ சென்ட்ரலில் எலெக்ஷன் நடந்தப்போ வந்து அங்கே வந்து ஆளுங்கட்சிங்கிறது தான், அதாவது பிஜேபி அந்த என்டிஏ அவங்களுக்குள்ள தான் வந்து ரொம்ப இதாக இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த
இப்போ வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுகவோட ஆளும் அதிகாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க.
எங்கே சொன்னாங்க?
மத்திய
மத்தியில் என்ன சொன்னாங்க?
பாஜக ஆட்சி அங்கே இருக்கப்ப இங்கே திமுக
பாஜக ஆட்சி அதிகாரம் பண்ணிருச்சு, பணபலத்தை கொடுத்து பண்ணியிருந்துச்சுன்னா ஏன் 240 340 வாங்கியிருக்கணும்? நியாயமாக தானே தேர்தல் பண்ணுறாங்க.
இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப அங்கே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே சரியாக பண்ணால் இங்கே வந்து அதெல்லாம் ரொம்ப முறையாக படுத்துகிறாங்க.
இல்லை, இங்கே ஆளுங்கட்சியாக
பணபலத்தை, அதிகார பலத்தை, ஆட்பலத்தெல்லாம் அதன் அடிப்படையிலேயே இன்றைக்கு வெல்லக்கூடிய சூழல்னு சொல்கிறோம்.
இல்லை, பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை பேசினதை கண்டித்து காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்கு அந்த நாகரிக அரசியல் எப்படி?
நீங்கள் இதிலே அரசியலை மட்டும் நான் பேச விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சி அதிகரித்து கொண்டே போகிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே அதனை பொறுக்க முடியவில்லை. அதன் காரணமாக, காழ்ப்புணர்ச்சி அரசியலின் காரணமாக இவைகளெல்லாம் இன்றைக்கு தமிழகத்திலே அரங்கேறி கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய நியாயமான உரிமையை காவிரி பிரச்சனையிலே காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு தொடர்ந்து எதிர்ப்பதை ஒருபோதும் இனிமேல் அனுமதிக்க முடியாது. எனவே தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய நியாயமான பங்கீட்டை அவர்கள் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே கண்டிப்போடு குறிப்பிட விரும்புகிறேன். அதோட நிறுத்திவிடுவோம்,
ஆனால் இப்போ வந்து தமிழக
அதோடு நிறுத்திக்கிடுவோம். நீங்கள் என்ன சொல்லுங்கள், நாளைக்கு பேசுறதுக்கு யோசனை பண்ணிக்கிறேன், சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இங்கே தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றம் நாடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது நாளைக்கு பேசுங்க சார், இன்றைக்கி அப்படி நாளைக்கு பப்ளிக் மீட்டிங் முன்னாடி ஒரு லட்சம் சொல்லிவிட்டா அப்புறம் எப்படி? ஜூலை 15ஆம் நாள் பெருந்தலைவர் காமராஜரது பிறந்த தின விழா தமிழகம் முழுவதும் குக்கிராமங்களில் கூட மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இன்றைய தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே அடித்தளமிட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். பெருந்தலைவருடைய பிறந்த தினத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து எல்லா வருடமும் பொதுக்கூட்டமாக பல்வேறு மாவட்டங்களிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாளைய மறுநாள் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழாவினை சிறப்பிப்பதற்கு நாளை மாலை சரியாக 5 மணிக்கு திருச்சியிலே உழவர் சந்தையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்களெல்லாம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மேடையிலே கலந்து கொண்டு பெருந்தலைவரது புகழ் பாடுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.